அனைவருக்கும் வணக்கம். நாம முதல்ல இறைவணக்கம் சொல்லிட்டாங்களா? கண்களை மூடி கைகளை கூப்பி எந்திரிச்சு நிற்குங்க. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி ஒடுங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவா முபாஸ்மகே. குருவே சரணம். சரணம். இப்ப நம்ம வகுப்பு ஆரம்பிச்சிடலாங்களா?
ஆரம்பிச்சிருங்க.
இப்ப நம்ம போன வகுப்புல உங்களுக்கு தாராபலன் அறிவது எப்படி, சந்திராஷ்டமம் தெரிந்து கொள்வது எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடுத்த வகுப்புல சொல்றதா சொல்லியிருந்தேன். இப்ப இன்னைக்கு நம்ம அதை சார்ந்து இப்ப பார்க்க போறோம். தாராபலன் அறிவது எப்படின்னா எதுக்கு எடுக்க போறோம்னு முதல்ல நம்ம ஒரு யோசனை பண்ணிக்கலாம். இப்ப நீங்க போன தடவை கேள்வி கேட்டிருக்கிறீங்க, ஒரு குழந்தைக்கு முடி எடுக்கிறதா இருந்தால், காது குத்துவதாக இருந்தால் அதுக்கெல்லாம் வந்து நேரம் எப்படி எடுக்கலாம்னு கேட்டிருக்கும் போது நாம் என்ன சொல்லியிருந்தோம், தாராபலனையும் பார்க்கணும், குழந்தைக்கு சந்திராஷ்டமம் இல்லாமையும் பார்க்கணும்னு சொல்லியிருந்தோம்.
ஆ
இவங்களுக்கு மட்டுமல்ல, தாராபலன் திருமணத்தன்னைக்கு இருவருக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் எடுக்கிறது ஒரு பொது விதி. ஆணுக்கு இல்லாவிட்டால் கூட கண்டிப்பா பெண்ணுக்கு இருந்தே ஆகணும். தாராபலன் பெண்ணுக்கு இருக்கணும், சந்திராஷ்டமம் ரெண்டு பேருமே கண்டிப்பா இருக்கக்கூடாது. அந்த கிழமை தான் நம்ம முகூர்த்தத்துக்கு தேர்ந்தெடுக்கணும். முகூர்த்த கிழமை ஒரு மாசத்துல ஒரு ஏழு எட்டு முகூர்த்தம் இருக்கும். ஆனா இந்த முகூர்த்தத்துல இவங்களுடைய பிறந்த கிழமை வரக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு தாராபலன் இருக்கணும், சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. இந்த விதிமுறைகள் படி நாம திருமண முகூர்த்தத்தை கவனிப்போம்.
சரி.
அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு பெண்ணுக்கு வளைகாப்புன்னு ஒண்ணு செய்ய முடியுங்களா?
ம் ஆமாம்.
அந்த வளைகாப்புலையும் இந்த தாராபலன் கண்டிப்பா பார்க்கணும். ஒரு நல்ல நேரம் மட்டும் இருந்துருச்சு அப்படின்ட்டு நம்ம அவரை நிறுத்திட முடியாது. அந்த பெண்ணுக்கு தாராபலன் இருக்கா, சந்திராஷ்டமம் அன்னைக்கு இல்லாம இருக்கா?
ஆ
ஆக ஒரு முடியெடுக்கவோ காது குத்தவோ திருமண நிகழ்ச்சிக்கோ ஒரு வளைகாப்புக்கோ இதுக்கெல்லாம் கண்டிப்பாக இதையெல்லாம் நம்ம தொட்டு போகிறது ரொம்ப சிறப்பு. எதிலிருந்து கிழமை சுத்தமாக இருக்கணும், யோகம் சுத்தமாக இருக்கணும், அதுக்கு மேல ஓரையும் அன்னைக்கு சுப ஓரையாக இருக்கணும். இதுக்கு மேல அந்த பொண்ணுக்கோ அந்த நபருக்கோ சந்திராஷ்டமம் இல்லாம இருந்து தாராபலனே இருக்கணும். இத்தனையும் சேர்த்து எடுக்கும் போது அது சுப நேரமாகும். இதுல ஏதேனும் ஒண்ணு குறைந்தாலும் நாம அடுத்த நாளை தான் தேர்ந்தெடுக்கணும். அதுதான் சரியானது. சரிங்களா?
சரி. ஆ
இப்போ நம்ம தாராபலன் அப்படிங்கிறதுல கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வகை இருக்குது. ஒண்ணு ஜென்மதாரை, ரெண்டு சம்பத்து தாரை, மூணு விபத்து தாரை, நாலு சேமதாரை, அஞ்சு பிரத்யேக தாரை, ஆறு சாதகதாரை, ஏழு வகைத்தாரை, எட்டு மைத்திரதாரை, ஒன்பது பரம மைத்திரதாரைன்னு ஒரு ஒன்பது வகையா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ரெட்டிங்களை உங்களுக்காக குறிச்சு வச்சிருக்கிறேன்.
சரி.
இந்த ஒண்ணு மூணு அஞ்சு, ஏழு இந்த நான்கு தாரையும் நம்ம வந்து தவிர்த்தணும். இது வந்து சுப நிகழ்வுகளுக்கு வேண்டாம் அப்படிங்கிறது. இதை சொல்லுவாங்க, நீங்க விபத்து தாரை, மூணாவது தாரை விபத்து தாரை, இதுல வந்து நீங்க பிரயாணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னா இன்றைய விஞ்ஞான காலத்துக்கு அது கொஞ்சம் பொருந்தி வராது. மேக்சிமம் இன்னைக்கு ஒரு எண்பது சதவீதம் பேரு ஒரு டூ வீலர் எடுத்துக்கிட்டு குறைஞ்சது ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் அந்த பக்கம் ஒரு ஆபீஸ் ஒர்க்கு அப்படின்னு போறவங்க இருப்பாங்க.
இருக்கிற
தினமுமே பஸ் ஏறி காலேஜ் போற குழந்தைங்க இருப்பாங்க, வேலைக்கு போகிறவங்க இருப்பாங்க.
இல்லை
இதுகள்லாம் நம்ம விபத்து தாரைக்குன்னு சொல்லிட்டு தடை ஏற்படுத்தினா அன்ற உத்தியோகங்கள்லாம் தடைபடும்.
சரி
ஆனா நம்ம நிகழ்ச்சிகளுக்கு மட்டும் சுபதாரைகளை பயன்படுத்திக்கலாம். ஆக இந்த நெகட்டிவா சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம்.
சரி
ஒரு நல்ல நிகழ்ச்சி உங்ககிட்ட ஒரு கஸ்டமர் வந்து ஒரு நாள் பார்க்கும்போது இதில் இருக்கும் இந்த சம்பத்து தாரை, சேமதாரை, சாதகதாரை, மைத்திரதாரை, பரம மைத்திரதாரை இது வந்தால் அந்த நாளை நீங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கு மட்டும் இதை பயன்படுத்துங்க. வேற எந்த குழப்பத்திலையும் நீங்க உள்ள வர வேண்டாம். இதனால வந்து நமக்கு பெரிய அளவுல ஒண்ணும் பாதிப்புகள் வராது, நம்ம தைரியமா இருக்கலாம்.
சரி.
புரிஞ்சுங்களா? சரி, இந்த தாரையை எப்படி எடுப்பது அப்படின்னா, இங்க நான் ஒண்ணு ரெண்டுன்னு போட்டிருக்கோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
இந்த ஒண்ணு ரெண்டுங்கிறது வேற ஒண்ணு இல்ல, ஒவ்வொருத்தருடைய ஜனித்த ஜன்ம நட்சத்திரத்திலிருந்து எடுக்க போறோம். ஜென்ம நட்சத்திரம் என்ன? இப்ப உங்களுடைய நட்சத்திரம் என்ன?
போசாங்க
பூச நட்சத்திரம். இது உங்களுடைய நட்சத்திரம்.
ஐயா திருவோணம்.
நீங்க உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து நீங்க எண்ணிட்டு வர வேண்டியது. இப்ப பூசம் அப்படிங்கும்போது இங்க எட்டு நம்ம போட்டுக்கிறத நீங்க கணக்குல வைக்க கூடாது.
சரிங்க.
உங்களுடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம், உங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரத்தை என்ன பண்ணலாம்?
ம். ஆயிரம்.
சம்பத்து தாரை. அப்ப நீங்க செய்யலாம். சரிங்களா?
ஓ
அடுத்தது மகம் எடுத்தா மூணாவது நட்சத்திரமா வந்துருமா?
ஆமாங்க.
அது நமக்கு ஆகாது.
ஆகாது.
நாலாவது நட்சத்திரமா எடுத்து பூர நட்சத்திரம். இங்க நட்சத்திரத்தின் எண்ணிக்கையை தான் நம்ம எழுதி இருக்கிறோம். நீங்க எந்த நட்சத்திரத்தில் ஜனித்தீங்களோ உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து நீங்க ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, ஒன்பது இதோட வந்து நீங்க ஒரு கவுண்டிங் முடியுது. சரி, இதுக்கு மேல என்ன பண்ணலாம்னா ரட்டப்படையாத நட்சத்திரத்தை நம்ம கூட்டி எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கலாம்னாக்கா பதினோராவது நட்சத்திரத்தை கூட்டுனா ரெண்டு வருமா?
ஆ ரெண்டு.
பதிமூணாவது நட்சத்திரத்தை கூட்டுனா நாலு வரும்.
ஆமாங்க.
பதினஞ்சாவது நட்சத்திரத்தை கூட்டுனா ஆறு வரும்.
ஆறு ஆறு வரும்.
சரிங்களா? இது மாதிரி அதுதான் உங்களுக்கு சிம்பிளுக்கு நான் உங்களுக்கு எழுதி போட்டிருக்கிறேன். இதுல என்னன்னா பதினேழாவது நட்சத்திரத்தை கூட்டுனா எட்டு வரும். ஆனா அந்த ஒரு நட்சத்திரத்தை நாம தவிர்த்திடணும். இது இன்னொரு கான்செப்ட் இருக்கு, அதுக்கு பேரு தான் சந்திராஷ்டமம்னு சொல்லுவோம். ஒவ்வொரு மனிதனுடைய பதினேழாவது நட்சத்திரம் சந்திராஷ்டமம்னு சொல்லுவோம்.
ஓ சரி சரி
அந்த வகுப்பை நம்ம அடுத்தது பார்ப்போம்.
சரி.
இப்ப அந்த குழப்பம் உங்களுக்கு வேண்டாம். ஆக நமக்கு ரெண்டாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம், எட்டாவது நட்சத்திரம், ஒன்பதாவது நட்சத்திரம். அடுத்தது ரெண்டாவது கவுண்டிங்ல பார்க்கும்போது பதினோராவது நட்சத்திரம், பதிமூணு, பதினஞ்சு, பதினெட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இருபதுங்கிறது ரெண்டாயிரம், இருபத்தி ரெண்டுங்கிறது நாலாவது நட்சத்திரமா வந்துடும், இருபத்தி நாலுங்கிறது ஆறாவது நட்சத்திரமா வந்துடும், இருபத்தி ஆறுங்கிறது எட்டாவது நட்சத்திரமா வந்துடும், இருபத்தி ஏழுங்கிறது ஒன்பதாவது நட்சத்திரமாவே வரும்.
ரெண்டாயிரம். சரி. அது வந்து ஆ ஓகே.
ஆக இது ஒத்தப்படையில வந்துருது இல்லைங்களா? ஆக நமக்கு இங்க ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது கூட்டுனா வந்தால் ஓகே.
ஓ, ஒன்பது வந்து வந்து ஒன்பதாவது
இப்ப பதினெட்டு நாளும் ஒன்பது வந்துருமா? இருபத்தி ஏழு நாள் ஒன்பது வந்துருங்களா? ஆக இந்த நட்சத்திரத்தை ஒவ்வொருத்தருக்குமே வேற வேற நட்சத்திரங்கள் இருக்கும். அவங்க நட்சத்திரத்துல இருந்து நீங்க எண்ணிக்கங்க, போதுமானது.
சரிங்க.
இது வேற ஒன்றும் குழப்ப வேண்டியதில்லை. இதுக்கு நமக்கு பஞ்சாங்கத்திலேயே ஒரு டேபிள் இருந்தாலும் இது ஒரு ஃபார்முலா. இதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறது உங்களுக்கு பின்னாடி யூஸ் ஆகும். சரிங்களா?
சரி.
இது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குதுங்களா?
ஏ இப்ப இந்த தாராபுரம் வச்சு இந்த கோயிலுக்கு போறது இதெல்லாம் சொல்றாங்களே, அது கூட
நான் அதான் இப்போ சொன்னீங்களா, இன்றைய விஞ்ஞான காலத்துல வந்து ஒரு தாராபலனை நம்பிட்டு நாம சில விஷயங்களை தள்ளி போடுறதோ போடாம இருக்கிறதோ அவ்வளவு ரிஸ்கே பார்க்க வேண்டியது இல்லை.
ம்
இவ்வளவு தூரத்துக்கு குழப்பிக்க வேண்டாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு, அத்தனையும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா செயல்பாடுகள் தடைபடும்.
ம்
அதனால உங்களுடைய இயல்பு வாழ்க்கையில நீங்க உங்களுடைய வாழ்க்கையை செய்யுங்க. ஆனா ஒரு நல்ல விசேஷங்கள், ஒரு ஃபங்க்ஷனு, ஒரு முகூர்த்தம் அல்லது ஒரு ஏதேனும் ஒரு நிகழ்வுகள், நம்ம ஒரு செயலுக்கு முயற்சிக்கு
ஏ வீடு கால் போடுறது அந்த மாதிரி
அதுக்கு வாஸ்து நாளும் தனியா இருக்கு.
அது தனியா வாசனால.
வா நீங்க கால் போடுறதுன்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே அதுக்குன்னு வாஸ்து டேபிள் தனியாவே ஒரு விஷயம் இருக்கு. நம்ம அது போய்க்கலாம். அன்னைக்கு அஷ்டமியே வந்தாலும் வாஸ்து அன்னைக்கு வாஸ்து நேரத்துக்கு நம்ம கால் போடுவோம்.
ம்
இது வந்து நம்ம இதுல போட்டு குழப்பிக்க வேண்டியது. இப்போ நமக்கு வந்து தாராபலன்ல இருக்கு, சந்திராஷ்டமம் இல்ல, இன்னைக்கு கால் போடலாமான்னா இதை விட பெட்டர் என்னன்னா ஒவ்வொரு மாசத்துலயுமே நமக்கு வாஸ்து நாள் பஞ்சாங்கத்துல கொடுக்கப்பட்டிருக்கும், அந்த நாள்ல இருக்கும்.
அதான் அஷ்டமி நவமி.
ஆனாலும் அன்னைக்கு நம்ம செய்யறோம்.
ம்
இதுக்கு வந்து விதிவிலக்கு கிடையாது.
ம்
இன்னைக்கு வரைக்குமே வந்து இது நம்ம பழக்கத்தை வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இதுக்கு ஏன்னு கேள்வி கேட்கறதுக்கு தேவையில்லை. வாஸ்து நாள் அன்னைக்கு வாஸ்து நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இது வந்து அன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி சனிக்கிழமை விழுவலாம், அஷ்டமியிலேயே விழுவலாம், திதி மாறோ தவறா வரலாம், கிழமை கூட தவறா வரலாம். வாஸ்து புருஷன் அந்த நாள் அப்படின்னு தேர்ந்தெடுத்து ஒரு டேபிள் கொடுக்கும்போது நாம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். அதனால அதை நாம குழப்ப வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சந்திராஷ்டமம் ஒரு சுப நிகழ்ச்சிக்கு, ஒரு திருமணத்துக்கோ, ஒரு வளைகாப்புக்கோ, ஒரு காது குத்தலுக்கோ, ஒரு முடி எடுக்கிறதுக்கோ, ஒரு தாராபலன் நம்ம பார்க்கறதுக்கு பயன்படும்.
நிச்சயதார்த்தத்துக்கு கூட பயன்படுத்தும்.
கண்டிப்பா நிச்சயதார்த்தத்துல வந்து ஒரு சுப நாள் இருந்தாலே போதுமானது. தாராபலன் எடுத்தா சிறப்பு, அது கட்டாயம் இல்லை. ஆனா இது அத்தனை கட்டாயமானது.
தெரட்டி தெரட்டி
கரெக்டுங்களா? அதுக்கு என்ன பேருங்க?
சரி,
அதுதாங்க. இப்ப அந்த சீருக்கு வந்து அந்த குழந்தைக்கு தாராபலன் இருக்கோ இல்லையே சந்திராஷ்டமம் இல்லாம பார்த்துடலாம்.
பார்த்து
மேக்சிமம் வந்து ஒத்தப்பட நாள்ல இது வைப்பாங்க. முடிஞ்ச வரைக்குமே வந்து கிழமையை பார்த்துருவோம். ஒரு ஒத்தப்பட நாள் வரணும், அன்னைக்கு யோகம் நல்லா இருக்கணும், தாராபலன் இருந்தா சிறப்பு. இல்லைனாலுமே கூட பார்த்தா நல்ல விஷயம், தவறு இல்லை. ஒருவேளை அவங்க கேட்கிற அந்த பர்டிகுலர் நாள்ல உங்களுக்கு அமைதினாலும் நம்ம ஒத்தப்படை எடுத்து கொடுப்போம்.
ஆ
ஒரு சிலர் ஏழே நாள்ல கேட்பாங்க, அன்னைக்கு தாராபலன் வரலையே நம்ம ரிஜெக்ட் பண்ண முடியாது.
ஆ
அவங்க சௌகரியத்தையும் பார்க்கணும். ஏன்னா ஒரு குழந்தையை வந்து உலக்கையை போட்டு உட்கார வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு சீர் செஞ்சு வீட்டுக்குள்ள அழைக்கிற ஒரு சம்பிரதாயம் அது. இந்த இடத்துல நம்ம வந்து அவ்வளவு ஒரு திருமணம்னாக்கா நம்ம பத்து முகூர்த்தம் தேர்ந்தெடுத்து ரெண்டு ஓகே பண்ணலாம். ஆனா இதுல இந்த குழந்தைகளுடைய பிரச்சனைகள்ல வந்து அவ்வளவு தூரம் நீங்க பார்க்க வேண்டியதில்லை. இருந்தாலும் சந்தோஷம், இல்லைனாலும் கிழமை சுத்தமா இருக்கா, கிழமை ஒத்தப்படையில இருக்கா, அன்னைக்கு யோகம் நல்லா இருக்கா, அந்த டேபிள் நம்ம போனோம் இல்லைங்களா? அன்னைக்கு கரிநாள் தனிய நாள் இல்லாம பார்த்துக்கிட்டாலே போதும். இதை நம்ம போன வகுப்புல பார்த்ததை இந்த தடவை அதை கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு சரியாயிடும்.
ஆ
இப்ப இந்த நட்சத்திரம் வந்து நம்ம எண்ணிக்கையில எழுதுனதை நீங்க எந்த லைனையும் போட்டு குழப்பிக்க கூடாது. இதுல தெளிவா இருங்க. அவர் அவர்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் இருந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது. அடுத்த கவுண்டிங்ல வரும்போது பதினோராவது நட்சத்திரம், பதிமூணாவது நட்சத்திரம், பதினஞ்சாவது நட்சத்திரம், பதினெட்டு எடுத்துக்கோங்க. அந்த பதினேழுங்கிறது சந்திராஷ்டமம் ஒரு காரணத்தினால அதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஓகே பண்ணிக்கலாம். இந்த பதினேழாவது நட்சத்திரம் சந்திராஷ்டமம்னு சொல்லக்கூடியது. அந்த சந்திராஷ்டமம்னா என்ன அப்படிங்கிறத நாம இப்ப மறுபடியும் பார்ப்போம். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க, அடுத்த வகுப்பு போயிடலாம்.
ஐயா, அந்த அந்த ஜாதகம் கொடுக்கறது, பொண்ணு மாப்பிள்ளை தேடும்போது ஜாதகம் கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்களையும் இதுக்கு பார்க்கணுமா?
இவ்வளவு போக வேண்டியது இல்லை. நீங்க ஒரு இடத்துல வந்து ஒரு பதிவு பண்ண போறேன்னு வச்சுக்கிறீங்க, அதுதானே ஒரு மேட்ரிமோனியில வந்து ஜாதகம் பதிவு பண்ண போறீங்க, ஒரு நல்ல கிழமை இருந்தா போதுமானது.
ஆ ம் ஓ சரி.
அதுக்கு சந்திராஷ்டமம்னு பார்க்கணுங்கிற அவசியமும்
இது குறிப்பா நம்ம வந்து தாராபலன்கள் வந்து பாக்குறதா இருந்தா திருமணம், ஆஹ் வளைகாப்பு, ஆஹ் வளை வளைகாப்பு, திருமணம், வளைகாப்பு, ஆஹ் வீடு கிரகப்பிரவேசங்களா?
முக்கிய சுப நிகழ்வுகள் சுப நிகழ்வுகள் எல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். கிரகப்பிரவேசத்துக்கு பார்ப்போம். சப்போஸ் நீங்க ஒரு வாகனமே வாங்க போறீங்க, உங்களுக்கு தாராபலன் இருக்கிற அன்னைக்கு போகிறது நல்ல விஷயம் தான்.
ஓ ஆ தாராபலங்கிறது அனுகுணம்.
சுப நிகழ்ச்சிகள் தானே, அது எல்லாமே சுப நிகழ்ச்சிகள்
அந்த ஒவ்வொரு நட்சத்திர ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் அனுகூலமான
நமக்கு சாதகமான அன்றைக்கு சாதகமா அமையும். இவ்வளவுதான் விஷயம். இது வந்து ஆமா, நமக்கு வந்து கொஞ்சம் உதவி பண்ணக்கூடிய ஒரு நட்சத்திரம் ஒன்று ஓடுது அப்படின்னு வச்சுக்கலாம்.
கொஞ்சம் இழுபறி இல்லாம.
சரிங்களா? சரி, கட் பண்ணிடுங்க. ஆமா.